أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முடிவு செய்கிறான். முடிவு செய்ததை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நடத்தி காட்டுகிறான். அப்படி பார்க்கின்ற போது நம்மை மனிதர்களாக, மனிதர்களில் முஸ்லிம்களாக, முஃமினாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாழ்கின்ற நசீபை வழங்கி இருக்கிறான் என்கிற போது அல்ஹம்துலில்லாஹ். நமக்கென்று சில ஆசைகள், அந்த ஆசைகள் சில நேரங்களில் அல்லாஹ்வுடைய திட்டமிடுதலுக்கு தோதுவாக அமைந்திருந்தால் அது நிறைவேறுவதும், அல்லாஹ்வுடைய திட்டமிடுதல் என்பது வேறு வகையாக இருந்து நாம் ஒன்றை ஆசைப்பட்டால் நம்முடைய ஆசைகள் நிராசையாக முடிந்து விடுவதையும் நாம் பார்க்கிறோம். அதில் ஒன்று, சிலர்கள் ஆண் குழந்தையை விரும்புவார்கள், சிலர்கள் பெண் குழந்தையை விரும்புவார்கள், சிலர்கள் இரண்டு குழந்தைகளும் வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தான் விரும்பியவர்களுக்கு ஆண் குழந்தைகளை, தான் விரும்பியவர்களுக்கு பெண் குழந்தைகளை, தான் விரும்பியவர்களுக்கு இரண்டையும், இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் அற்றவர்களாக வாழ வைப்பதையும் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, நாம் இன்றைய தினத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பெண் குழந்தை என்கிற போது மனிதன் அதை பாரமாக நினைக்கிறான், அதை செலவு என்று வர்ணிக்கிறான், ஆண் குழந்தையை வரவு என்று போற்றி புகழ்கிறான். அல்லாஹ்விற்கு தெரியும் இந்த அடியானுக்கு எதை கொடுத்தால் நன்மையாக இருக்கும் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவன்.
அல்லாஹு தாலா குழந்தைகளை நமக்கு தருவது பாக்கியம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நம்முடைய சந்ததிகள் நல்லவர்களாக அமைந்துவிட்டால் அது பெரும் பாக்கியம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெண் குழந்தையை குறித்து, பெண் குழந்தை பிறப்பு குறித்து ஒரு செய்தியை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பதிவு செய்கிறான். வ இதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று நற்செய்தி சொல்லப்பட்டால், சந்தோஷமான செய்தி சொல்லப்பட்டால், மகிழ்ச்சிக்குரிய செய்தி சொல்லப்பட்டால், எந்த குழந்தை கிடைத்தால் மகிழ்ச்சி அளிக்குமோ அப்படிப்பட்ட செய்தி உங்களுக்கு சொல்லப்பட்டால் அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா குர்ஆனிலே அந்த விஷயத்தை பதிவு செய்கிறார். ஆண் குழந்தை பாக்கியமானதுதான், பெண் குழந்தையும் பாக்கியமானதுதான். ஆனால் பெண் குழந்தையை அல்லாஹ் சொல்லும் போது நற்செய்தி என்று அல்லாஹு தாலா புகழ்ந்து பேசுவதை நாம குர்ஆன்ல பார்க்கிறோம். சில பேர் பெண் குழந்தை பிறந்து விட்டால் ரொம்ப சங்கடப்படுறாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி இரண்டோ அல்லது மூன்றோ பெண் குழந்தைகள் இருக்கலாம். அடுத்தடுத்து பெண் குழந்தை என்கிற போது பெரும் பாரம், பெரும் சுமை. எப்படி அவங்கள வளர்க்கிறது, படிக்க வைக்கிறது, திருமணம் முடித்து கொடுப்பது, திருமணத்திற்கோடு நம்முடைய கடமை முடிந்து விடுவது இல்லை, அடுத்து குழந்தை பிரசவம், எல்லா செலவுகளும் அவனுக்கு முன்னால் வந்து நிற்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நஹனு நர்சுகுஹும் வ ஈயாக்கும். நீ ஏன்பா கவலைப்படுற? நஹனு நர்சுகுஹும், உங்களுக்கு நாம் தான் ரிஸ்க் அளிக்கிறோம், அவர்களுக்கும் நாம் தான் ரிஸ்க் அளிக்கிறோம். நீ ஏன் கவலைப்படுற? உணவளிக்கும் பொறுப்பு என்னை சார்ந்தது என்கிற போது நீ ஏன் கவலைப்படுற? அல்லாஹ் கேட்கிறான். நஹனு நர்சுகுஹும் வ ஈயாக்கும், அவர்களுக்கும் உங்களுக்கும் உணவளிப்பது நாம். நீங்கள் வறுமையை நினைத்து அவர்களை கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, பெண் குழந்தை உண்மையிலேயே பெரிய பாக்கியமானது. அல்லாஹு தாலா தாய்மையை அதற்குள் தான் வைத்திருக்கிறான். தாய்மையை அதற்குள் தான் வைத்திருக்கிறான். தன்னுடைய இரக்க குணம், தன்னுடைய தயாளத்தன்மை, தன்னுடைய உள்ளத்தின் ஈரம் எவ்வளவு என்பதை ஒப்பிட முடியாது. மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்வது தாயன்பை என்கிற போது அந்த தாய்க்கு எவ்வளவோ இரக்க குணத்தை, ஈகையை அல்லாஹ் தஆலா அளித்திருக்கிறான். அல்லாஹ் நற்செய்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான.
அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. ஒரு வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குது, இன்னொரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்குது. இந்த இரண்டு வீட்டிலும் நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிலர்கள் ஆண் குழந்தையை கொண்டு சந்தோஷப்படுவார்கள், சிலர்கள் பெண் குழந்தையை கொண்டு சந்தோஷப்படுவார்கள். இப்போ நம்ம ஊர்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால பெண் குழந்தை கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவதை நாம் பார்க்கிறோம். ஏன்னா மார்க்கம் அறிந்தவர்கள் அதை நேசிப்பார்கள். அதற்காக ஆண் குழந்தையை வெறுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. அல்லாஹு தாலா இறை தூதர்களை தீர்மானிக்கின்ற போது ஆண்களைத்தான் அல்லாஹு தாலா தேர்வு செய்திருக்கிறான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. முதன் முதலாக அல்லாஹ் மனிதனை படைக்க நாடிய போது ஒரு ஆணைத்தான் அல்லாஹு தாலா படைத்தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் பெண் குழந்தை என்கிற போது அவள் சளைத்தவள் அல்ல, அவள் ஒரு சுப செய்தி என்பதை வல்ல ரஹ்மான் பதிவு செய்கிறான். அப்போ ஒரு வீட்டில் ஆண் குழந்தை பிறக்குது, இன்னொரு வீட்டில் பெண் குழந்தை பிறக்குது. ஆண் குழந்தை பிறந்த வீட்டில் சிலர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், வரவுல அது சம்பாதிச்சு கொடுக்கும். அதே நேரத்தில் இயற்கையிலேயே நாலஞ்சு ஆண் குழந்தை இருக்குன்னு வைங்க, அதற்கடுத்து ஆண் குழந்தை பிறந்தால் கொஞ்சம் முகம் கருத்து போகும். இன்னொரு பக்கம் பெண் குழந்தை பிறந்திருக்கிறது, பல பெண் குழந்தைகள் இருக்கிறது, இப்பொழுதும் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அவன் சங்கடப்படுவான். ஆண் குழந்தையா இருக்குது, அடுத்து பெண் குழந்தை பிறந்தா மகிழ்ச்சி அடைகிறான். சரி, இது மனிதனுடைய சுபாவம், மனிதனுடைய இயல்பான குணங்கள். தன் நிலை குறித்து அவன் மகிழ்ச்சி அடைவதும் கவலைப்படுவதும். மார்க்கத்தினுடைய பார்வையில எந்த வீடு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கும் அப்படின்னு சொன்னா, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள், ஒரு வீட்டில் பெண் குழந்தை பிறந்து விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவரை அனுப்புகிறான். வானவர் அங்கே வருகிறார். யார் வீட்டுக்கு? ஆண் குழந்தை பிறந்த வீட்டுக்கு இல்லை, பெண் குழந்தை பிறந்த வீட்டுக்கு வானவர் வர்றாரு. வந்தவர் அந்த குழந்தையை பார்க்கிறார். அந்த குழந்தையினுடைய உடலை தன்னுடைய இறக்கைகளால் அரவணைத்துக் கொள்கிறார் என்றார்கள் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நம்முடைய உடலையெல்லாம், ஆண்களுடைய உடலை எல்லாம் வானவர்கள் அரவணைத்தது இல்லை இந்த ஹதீஸின் பிரகாரம். பெண் குழந்தைகளை வானவர் அரவணைத்துக் கொள்கிறார் தன்னுடைய இறக்கைகளால். பெண் குழந்தையினுடைய தலையை தன்னுடைய கரத்தால் தடவிக்கொண்டே அந்த வானவர் சொல்கிறார், இது ஒரு பலகீனமான ஒரு ஆன்மா. பெண் குழந்தை இருக்குத ஒரு பலகீனமான ஆன்மா.
இதை யாரு நல்ல முறையில் வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கியாமத்து வரைக்கும் அல்லாஹு தஆலா உதவி செய்து கொண்டே இருப்பான் என்றார்கள் வானவர்கள் என்பதை கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய உதவி கியாமத்து வரைக்கும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதற்கு காரணமாக மார்க்கம் சொல்கின்ற விஷயம் பெண் குழந்தை. கியாமத்து வரைக்கும் அல்லாஹ்வுடைய உதவி எவ்வளவு பெரிய பாக்கியம். நபிகளார் சொன்னார்கள், இரண்டு பெண் குழந்தை ஒருவனுக்கு கிடைத்து அந்த பெண் குழந்தைகளை முறையாக அவன் வளர்த்து பருவம் அடைகின்ற வரைக்கும் நல்ல முறையில் பாதுகாப்பு வளர்த்தான் என்று சொன்னால் அவனும் நானும் நாளை மறுமை நாளில் இப்படி இணைந்திருப்போம் என்று தன்னுடைய இரண்டு விரல்களையும் இணைத்து காட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபியினுடைய நெருக்கத்தை இவ்வளவு அதிகமாக பெறுவதற்கு காரணமாக இருப்பது எது? பெண் குழந்தை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பெண் குழந்தைகளை ஒரு அடியான் நல்ல முறையில் வளர்த்தெடுத்தால், அதை பாதுகாத்து வளர்த்தால் நாளை மறுமை நாளில் அந்த அடியான் நரகம் செல்வதை தடுக்கும் தடையாக அந்த பெண் இருப்பாள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்துக்கு ஒரு மனிதன் என்று முடிவு செய்துவிட்டால் அவனை தடுக்கும் ஆற்றல் யாருக்கு இருக்கிறது? உறவுகள் கூட தெரித்து ஓடக்கூடிய காலம் அது. பெற்ற பிள்ளை பெண் பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளையை சரியா முறையா நாம வளர்த்தா அதை நாம கவனிக்கணும். நல்ல பிள்ளையா நாம வளர்த்தா, நல்லொழுக்கம் கற்பித்து நாம வளர்த்தால், மார்க்கத்தை சொல்லி மார்க்கத்தின் பிரகாரம் பேணுதல் கொண்ட பெண்ணாக நாம வளர்த்தோம் அப்படின்னு சொன்னா நாளை மறுமையில என்ன செய்யும்? ஒரு பெற்றோர் நரகத்திற்கு உரியவராக இருந்தாலும் அவர்கள் நரகம் செல்லாமல் தடுக்கும் தடையாக கேடயமாக அந்த பெண்கள் இருப்பார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தர்றாங்க. அன்பானவர்களே, நாளை மறுமையில் மனிதன் நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் நமக்கு கிடைத்த பிள்ளைகளை சரியாக நாம வளர்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை நமக்கு சொல்றாங்க. மூன்று விஷயங்கள் மனிதன் மரணமடைந்த பின்பும் அதன் மூலமாக நன்மையை பெற முடியும். ஒன்று, நிலையான தான தர்மம். நிலையான தான தர்மம். ஒரு பள்ளிவாசலை கட்டுறான், அங்கே தொழும் காலமெல்லாம் அவன் மரணமடைந்த பின்பும் அவனுக்கு நன்மை சேரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது சொன்னார்கள், மனிதனுக்கு பலன் தரக்கூடிய கல்வியை ஒரு அடியான் கற்றுக் கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் மரணமடைந்த பின்பும் அவனுக்கு நன்மைகள் வந்து கொண்டிருக்கும். மூன்றாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சாலிஹான பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்கு கேட்கக்கூடிய துஆவின் மூலமாக அவன் பலனை அடைவான், நன்மையை பெறுவான். நாளை மறுமை நாளில் பெற்றோர் சொர்க்கவாசியாக இருப்பார். சொர்க்கத்தில் இதுதான் அந்தஸ்து என்று முடிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் இருப்பார். எந்த இடத்தை அல்லாஹ் தீர்மானித்தானோ அந்த இடத்தில் இருப்பார். திடீரென்று அந்தஸ்து உயர்வதை அவர் காண்பார். தன்னுடைய அந்தஸ்து உயர்வடைவதை கண்ட அந்த மனிதர், ரப்பே, என்ன திடீர்னு ஆச்சரியமா இருக்குது, என்னுடைய அந்தஸ்து உயர்வடைவதை நான் பார்க்கிறேனே. அல்லாஹ் சொல்லுவா, உன்னுடைய சாலிஹான பிள்ளை உனக்காக துஆ செய்கிறது, பாவ மன்னிப்பு தேடுகிறது, உனக்கு பாவ மன்னிப்பு தேடுகிறது, அதனால் உன்னுடைய அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான் என்கிற செய்தியை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தர்றாங்க. அதனால் அன்பானவர்களே, நமக்கு சாலியான பிள்ளைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. கண் குளிர்ச்சியை தரக்கூடிய மனைவி மக்களை அல்லாஹ்விடத்தில் நபிமார்கள் கேட்டார்கள், நாமும் கேட்கணும். கண் குளிர்ச்சி, கண் குளிர்ச்சினா என்னது? சந்தோஷமா இருக்கணும், துனியாவிலும் இருக்கணும், ஆகிரத்திலும் இருக்கணும். அப்படிப்பட்ட பாக்கியங்களை ரப்பிடத்திலே நாம கேட்கணும், கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு ஆசைப்பட வேண்டும், முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்களே, சிலர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறான். சிலர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து வைத்திருக்கிறான். இவர்களுடைய நிலைகள் என்ன? அவர்கள் ஆசைப்படுகிறார்களே, நமக்கும் குழந்தை இருந்தால் நாம் ஆலிமாக ஆக்கலாமே, நமக்கும் குழந்தைகள் இருந்தால் உலகத்திலும் மறுமையிலும் பலன் தரக்கூடிய பிள்ளையாக நாம வளர்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்களா இல்லையா? அந்த ஆசைக்கும் நன்மை உண்டு. அதனுடைய மதிப்பை, அதனுடைய சவாபை தருவதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் போதுமானவனாக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா உலகத்தில் ஒரு நிஅமத்தை கொடுத்து அந்த நிஅமத்தில் ஒன்றை அல்லாஹ் பறித்தால் அதற்கு கூலி சொர்க்கம் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. உம்மு மக்தூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, கண் தெரியாத சஹாபி, நபியோடு இருக்கின்ற நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வர்றாங்க. நபிகளார் கேட்கிறார்கள், உங்களுடைய பார்வை பறிபோய் இருக்கிறத. யாருடைய பார்வை? உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பார்வை இல்லை, கண்ணு தெரியாது. உங்களுடைய பார்வை பறிபோய் இருக்கிறது, சின்ன பிள்ளையில நடந்ததா அல்லது பிறக்கும் நிலையிலேயே அப்படித்தான் இருந்ததா என்று கேட்டார்கள். அந்த சஹாபி சொன்னாங்க, யாரை சொல்லலாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்வை பறி போயிருச்சு. அல்லாஹு தாலா ஒரு அருட்கொடையை பறித்து கொண்டால் அதற்கான கூலி சொர்க்கம் என்றார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த செய்தி கிடைத்தது. ஒரு அற்கொடை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பறித்து கொண்டால் அதற்கு பகரம் சொர்க்கம் என்கிற போது குழந்தைகள் ஒரு பாக்கியமானது தானே, அது அற்கொடை தானே. அதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அடியானுக்கு கொடுக்காமல் தடுத்து வைத்திருந்தால் அல்லாஹ் கிருபையாளன் அந்த அடியானுக்கு சொர்க்கத்தை கூட அதற்கு பகரமாக கொடுக்கக்கூடும். அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. ஆமீன். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சாலியான பிள்ளைகளை ரப்பிடத்தில் நாம் கேட்கணும். சாலியான பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை வளர்க்கணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் நமக்கும் சாலியான சந்ததிகளை தந்து நாமும் நம்முடைய பெற்றோர்களுக்கு சாலியான பிள்ளையாக இருப்பதற்கு எல்லாம் அல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.